ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். பெரியாழ்வார் திருமொழியின் 2ஆம் பத்து 5ஆம் திருமொழி 7ஆம் பாசுரத்தை இன்றைய தினம் நாம் அனுபவிக்க உள்ளோம். மானசீகமாக ஆயர்பாடியில இருக்கோம். பெரியாழ்வார் யசோதை கையிலே சீப்போடு கண்ணபிரானுக்கு தலவாரி விட போறா. அதற்காக காகத்தை அழகு காட்டவான்னு கடந்த 6 பாசுரங்களாக அழைத்தாள். போன 6ஆம் பாட்டுல காகம் ஒத்துன்றுத்து, ஒரு நாள் இல்ல ஒவ்வொரு நாளும் வருகிறேன், சீக்கிரமா தலைவாரி விடுவியான்னுது. அதெல்லாம் கண்ணிமைக்கும் நொடியில கிருஷ்ணனுக்கு தலைவாரி விடலாம், நீ தினந்தோறும் வந்து ஒத்துழைத்தால் போதும்னு சொன்னா பெரியாழ்வார் யசோதை. எல்லாம் ஒத்துன்றுத்து காகம், அப்ப கொஞ்சம் அழகு காட்டு தலைவாடுறேன்னா காகம் சொன்னுதான், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, அழைப்பு வந்து விட்டது, அழைப்புக்கு போய் பதில் சொல்லிட்டு வரேன்னு தான். என்ன அழைப்பு வந்தது, என்ன முக்கியமான வேலைன்னு கேட்டா காகம் சொல்ல மாட்டேங்கிறது. என்ன கூப்பிட்டுட்டா நாம எப்படி இந்த மொபைல் போன் ரிங் அடிச்சதுன்னா மத்த எல்லாத்தையும் மறந்துட்டு போனை நோக்கி ஓடுறோம் இல்லையா, அது போல காகம் சொன்னுதான், எனக்கு போன் கால் வந்து விட்டது, என்னை அழைத்து விட்டார்கள், அழைப்பு வந்தா நான் உடனே அந்த இடத்துக்கு போகணும், நான் மட்டும் இல்ல என் கூட்டமே அந்த இடத்துக்கு போகணும், என் வேலையை முடிச்சுட்டு வரேன், அழகு காட்டுறேன், அப்புறம் தலைவாரிக்கோங்க. பெரியாழ்வார் யசோதைக்கு புரிஞ்சு போச்சு, ஓ அந்த வேலைக்கு போறியா, அந்த வேலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல எங்க கண்ணனுக்கு குழல் வாரணும், அதுதான் முக்கியம், உன்னை எதுக்கு கூப்பிடுறான்னு எனக்கு புரிஞ்சு போச்சு, நீ என்ன வேலைக்கு போறேன்னு புரிஞ்சு போச்சு, அந்த வேலையை அப்புறம் பண்ணிக்கோ, முதல்ல கண்ணனுக்கு குழல் வாருங்கிறா. என்ன வேலை, எங்க போறது, வாருங்கள் 7ஆம் பாசுரத்திலே காண்போம். பிண்ட திரளையும் பேய்க்கு இட்ட நீர்ச்சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடி திரியாதே, அண்டத்து அமரர் பெருமான் அழகு அமர் வண்டு ஒத்து இருண்ட குழல்வாராய் அக்காக்காய், மாயவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். பிண்ட திரளையும் பேய்க்கு இட்ட நீர்ச்சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடி திரியாதே, அண்டத்து அமரர் பெருமான் அழகு அமர் வண்டொத்து இருண்ட குழல்வாராய் அக்காக்காய், மாயவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். பெரியாழ்வார் யசோதை சொல்லிட்டா, காகமே நீ எங்க போறேன்னு புரிஞ்சுடுத்து, அழைப்பு வந்ததுன்னதே. ஆமா, நமக்கு வரும் தொலைபேசி அழைப்பு மாதிரி காகத்துக்கு அழைப்பு என்னன்னா கா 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 என்று அழைக்கிறார்களாம். சாதம் உருண்டை, நீரில் கலந்த சாதம் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காக்காய்க்கு உருண்டை வச்சதும் என்ன சொல்லுவோம், கா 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 கூப்பிடுவோம் இல்லையா, அதுதான் காகம் சொல்றதான், எனக்கு போன் கால் வந்துருத்து நான் போகணும் அப்படின்னா இது என்ன அழைப்புன்னா காக்காய்க்கு சாதம் உருண்டை வச்சுட்டா சாப்பிட போவேங்கிறது. பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நீ அதை அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல கண்ணபிரானை பார். பிண்ட திரளையும், நீ எதை சாப்பிட போறேன்னு தெரியும். பிண்டம் அப்படின்னா உருண்டையாக சாதத்தை உருட்டி வைக்கிறோம் இல்லையா, அதற்குத்தான் பிண்டம்னு பேரு. அடிக்கடி சோற்று பிண்டம் அப்படின்னு கூட சொல்றா பாருங்க. பிண்டம் அப்படின்னா உருண்டையா வட்ட வடிவில் சாதத்தை அப்படி பிடிச்சு வச்சா பிண்டம்னு பேரு. பிண்ட திரளையும், திரள்னா கூட்டம்னு அர்த்தம். பிண்ட திரளையும் வரிசையா கைப்பிடி சாதமா நிறைய சாதம் உருண்டையா எடுத்து வச்சிருக்காளாம் காகத்துக்கு. அது எதற்காகனா மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், பிண்டம் என்பது பொதுவாக எல்லா உருண்டையும் குறித்தாலும் இந்த இடத்துல பிண்டம்ங்கிறது பித்திருக்களுக்கு வைப்பதைத்தான் குறிக்கும். சபிண்டீகரணம் இதெல்லாம் பித்திருக்கர்மால வரக்கூடிய வார்த்தைகள். அப்போ பிண்டம் என்பது பித்திருக்களுக்கு சமர்ப்பணமாக உருண்டையாக எடுத்து வைக்கக்கூடிய சாத உருண்டை. அதை காகம் ஏற்றுக்கொண்டதென்றால் காகத்தின் வாயிலாக பித்ரு தேவதைகள் அதை ஏற்று அங்கீகாரம் பண்றான்னு அர்த்தம். அது ஒரு தனி விஷயம்னு வச்சுக்கோங்க. அதை பத்தின கேள்வி இருக்கு, அதற்கு ரொம்ப கன்வின்சிங்கான பதிலும் சாஸ்திரத்துல இருக்கு. அதனால அதை பத்தி யாருக்கும் சந்தேகம் வேண்டாம். நம்ம நேரா பாட்டுக்கான விளக்கத்துக்கு வந்துருவோம். ஆகையினால பித்ரு தேவதைகளுக்கு அர்ப்பணிப்பதற்கு ஒரு சிம்பாலிக்கா காகத்துக்கு என்று அது வைக்கப்படுகிறது. அந்த பிண்ட திரளையும் பித்ருக்களுக்குன்னு வைக்கக்கூடிய அந்த சாத உருண்டையின் திரள் அந்த கூட்டங்களையும் பேய்க்கு இட்ட நீர்ச்சோறும், பேய்க்கு இட்டனா பேய் பிசாசெல்லாம் இருக்கு பாருங்க, பேய்க்கு இட்ட அந்த பேய் பிசாசுக்குன்னு சிலதை சமர்ப்பிப்பாளாம் மக்கள். ஏன்னா அது நம்மள வந்து அடிக்காம இருக்கணும், கடிக்காம இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணுவாளாம், நீர் சோறும், சோறு சாதத்தை நீர் தண்ணீர்ல நனைச்சு அந்த தண்ணீரிலே நனைக்கப்பட்ட சாதத்தை எடுத்து வச்சிருவாளாம் அதை பேய் பிசாசுக்குன்னு. வீடு பக்கம் ஏதாவது பேய் பிசாசு வந்ததுன்னா நம்மளை அடிக்காம கடிக்காம அந்த சாதத்தை சாப்பிட்டுட்டு போயிடுமா. ஆனால் அதையும் அந்த பேய் பிசாசு நேரா சாப்பிடுறது இல்ல, காகத்தின் மூலமாகத்தான் சாப்பிடுறதாம். அப்ப பித்திருக்களுக்கு பிரதிநிதியாக பிண்டத்தை சாப்பிடுறது யாருன்னா இதே காகம்தான். பேய் பிசாசின் பிரதிநிதியாக நீர் சோறு தண்ணீரில் கலந்த அந்த உணவை சாப்பிடுறது எதுனா அதே காகம்தான். அதான் பிண்ட திரளையும் பித்திருக்களுக்காக வைக்கப்படுகிற சாதம் உருண்டையின் திரளான கூட்டத்தையும் பேய்க்கு இட்ட பிசாசுகளை குறித்து வைக்கப்பட்டிருக்கும் நீர் சோறும் நீரோடு சேர்ந்த சோறுகளையும், மற்ற உணவு வகைகள் எதா இருந்தாலும் பிசாசுக்கு தண்ணீர்ல சேர்த்து வைக்கணுமா, அப்படிப்பட்டவற்றையும் எல்லாம் என்ன பண்ண போறது, உண்டற்கு வேண்டி நீ ஓடி திரியாதே. ஏ காகமே, எனக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, உண்டற்கு அதையெல்லாம் உண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி விருப்பம் கொண்டு நீ ஓடி திரியாதே, நீ இப்படியே ஓடி திரிஞ்சுட்டு இருக்காத, அதை எப்படியாவது சாப்பிடணும், அது நமக்குத்தான், அதை சீக்கிரம் போய் சாப்பிடணும், காக்கா காக்கான்னு கூப்பிட்டுட்டான்னா நம்ம முன்னாடி போகணும் இப்படின்னு உண்டற்கு வேண்டி வெறும் சாப்பாடுதான் முக்கியம்னு நினைச்சிட்டு நீ ஓடி திரியாதே. இந்த இடத்துல திரிதல்னா போதல்னு அர்த்தம். ஓடி திரியாதேனா ஓடி போயிடாதேன்னு அர்த்தம். உன்னை கஷ்டப்பட்டு இப்ப இழுத்து பிடிச்சு வச்சு கிருஷ்ணனுக்கு குழல் வாரணும்னு சொல்லி இவ்வளவு கன்வின்ஸ் பண்ணி நீயும் ஒத்துண்டதுக்கு அப்புறம் சாப்பிட வரேன்னு போனா அங்க உன் கூட்டத்தோடு சேர்ந்து நீ சாப்பிடுவ. காகம் என்றாலே எப்போதும் அந்த கூடி பிழைத்தல், அதுதான் காகத்தின் இயல்பு என்பார்கள். அந்த மாதிரி நீ கூட்டமா உட்காந்து சாப்பிடுவ. அப்ப இன்னொரு காகம் உன் காதுல ஏதாவது சொல்லி கொடுக்கும். அது என்ன, கிருஷ்ணனுக்கு குழல் வாடுறதுக்கு உடனே ஒத்துட்டியா? ஒத்துக்காத, கொஞ்சம் அடம்பிடி, கொஞ்சம் பிகு பண்ணு, ஏதாவது சொல்லி கொடுக்கும். மறுபடியும் வருவ, மறுபடியும் பேச ஆரம்பிப்ப. இதெல்லாம் நான் விடமாட்டேன். ஏற்கனவே நம்ம நேயர்கள்லாம் 7 பாட்டா எல்லாரும் கையில ஒரு சீப்பை வச்சுட்டு கிருஷ்ணனுக்கு எப்படி தாண்டா குழல் வாடுறதுன்னு காத்துட்டு இருக்கா. நீ இப்படியெல்லாம் இடைஞ்சல் பண்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன். அதனால நீ ஓடி திரியாதே, நீ இப்போ ஓடி போகாதே, நீ அங்கெல்லாம் போக வேண்டாம், உன்னை சாப்பிட வேண்டாம்னு சொல்லல. முதல்ல பகவானுக்கு பண்ணக்கூடிய திருவாராதனம், பெருமாளுக்கு பண்ற கைங்கரியம், அதை முடிக்கணும். அப்புறம்தான் சாப்பாடு. எல்லாருக்கும் அதுதான் வழக்கம். இப்ப நாமும் ஒவ்வொரு வீட்டிலுமே காலை எல்லாரும் சாப்பிடத்தான் போறோம். ஆனா சாப்பிடுறதுக்கு முன்னாடி என்ன பண்றோம்? நீராடி நெற்றிக்கிட்டு கொண்டு அனுஷ்டானம் பண்ணி பெருமாளுக்கு முதல்ல திருவாராதனம். அவர் காரியம் பூர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தானே நாம சாப்பிடுறோம். ஏ காகமே, நீ மட்டும் அவனை கவனிக்க மாட்டேன், நான் முதல்ல போய் சாப்பிடுவேன், அதுக்கப்புறம் கிருஷ்ணனுக்கு கைங்கரியம் பண்ண வருவேங்கிறியே, இது நியாயமா? பிண்ட திரளையும் சாத உருண்டையின் கூட்டத்தையும் பேய்க்கிட்ட நீர்ச்சோறும் பேய்க்குன்னு வச்சிருக்கக்கூடிய தண்ணீர் கலந்த சாதத்தையும் உண்டற்கு வேண்டி சாப்பிட விரும்பி நீ ஓடி திரியாதே, அதுக்காக நீ இப்போ ஓடி போகாத, முதல்ல பெருமாள் காரியம். காகம் கேட்டுதான், இது நன்னா இருக்கே, பெருமாளுக்கு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் தான் சாப்பிடணும்னா எப்படி அப்படின்னு கேட்டுதான் காகம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, காகமே, இது உனக்கும் எனக்கும் மட்டும் இல்ல, வைகுண்டத்துல நித்திய சூரிகள் இருக்காளே, அதாவது ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர், அவ என்ன பண்றான் பாரு, முதல்ல பெருமாளுக்கு திருவாராதனம் பண்ணுவா, அவனை நன்னா ஆராதிச்சுட்டு அவன் குணங்களையே உணவா எடுத்துப்பா. அவளுக்கு வேற குணங்கள் தேவை, வேற உணவு தேவையில்லை, எம்பெருமானுடைய குணங்கள் தான் அவளுக்கு உணவு. உண்ணும் சோறு, பருகு நீர், தின்னும் வெற்றிலை எல்லாம் அந்த பரவாசுதேவனாகிய எம்பெருமான் அவனையே அனுபவிச்சுப்பா. அது போலத்தான் நாமும் சரி, நமக்கு வயத்து பொழப்புக்கு சாப்பிட்டு தான் ஆகணும்னாலும் முதல்ல அவனுக்கு கைங்கரியம் பண்ணணும், அவனுக்கு பிரசாதம் சமர்ப்பிக்கணும், அதை வாங்கித்தான் நாம சாப்பிடணும். அதனால இது உனக்கும் எனக்கும் இல்லை. அண்டத்து அமரர் பெருமான். அண்டத்து அமரர் என்பது இங்கே நித்தியசூரிகளை குறிக்கிறது. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். அண்டம் அப்படின்னா இங்க வைகுண்டம்னு அர்த்தம், நித்திய விபூதியான வைகுண்டம். அண்டத்து அந்த வைகுண்டத்திலே இருக்கக்கூடிய அமரர், அமரர் என்றால் நித்தியசூரிகள்னு அர்த்தம். ஆதிசேஷன், கருடன், விஸ்வக்சேனர் போன்றோர். அண்டத்தமரர் பெருமான், அந்த வைகுண்டத்து நித்தியசூரிகளுக்கெல்லாம் அதிபதியாக, தலைவனாக, பெருமானாக இவன் இருக்கிறான். இப்போ காகமே, நீ ஏதாவது முரட குடிச்சேன்னு வச்சுக்கோ, நான் நேரா விஸ்வக்சேனரை கூப்பிட்டா அவர் ஒரு புறா வடிவத்துல வருவார். அல்லது நான் அடுத்து ஆதிசேஷனை வா அப்படின்னு கூப்பிட்டா அவர் ஒரு பக்கம் பலராமனா பக்கத்துல இருக்கார், ஆனா அவர் நித்தியசூரிகள் பல்வேறு வடிவங்கள் எடுத்துப்பா. அவரை கூப்பிட்டா ஒரு கிளி வடிவத்துல வரட்டுமான்னு வருவார். இல்ல நான் கருடனை கூப்பிடுறேன்னா அவரே பறவைதான், கருடன் பறவையாகவே வந்துருவார். அதனால வேற யாரும் இல்லாம உன்னை கூப்பிடுறேன்னு நினைக்காத.
ஏதோ எங்க கிருஷ்ணனும் கருப்பு நீயும் கருப்பு எல்லாம் ஒத்து இருக்கேள், அதனால நீ வந்தா கொஞ்சம் பொருத்தமா இருக்குமேன்ட்டு உன்னை கூப்பிட்டு இருக்கேன். அதனால அவன் அண்டத்தமரர் பெருமான், அவளை இவனுக்கு கைங்கரியம் பண்ணித்தான் தங்களை பாத்துக்கணும்னு கொள்கையா வச்சுட்டு இருக்கா. அதனால சொன்னா கேளு, அழகமர் வண்டொத்து இருண்ட குழல்வாராய் அக்காக்காய். அவனுடைய கேசத்தை பாரு, அழகு அமர், அழகு வந்து அமர்னா அமர்ந்துன்னு இருக்கான். அவனுடைய குழல்ல பாரு, அழகு அமர், அழகு வந்து அப்படியே குடிகொண்டு உக்காண்டிருக்கு. அவ்வளவு அழகான கேச பாசம். கேசவன் என்றே அந்த கேசத்தால் பெயர் பெற்றவன் அந்த அழகமர் வண்டு ஒத்து இருண்ட, வண்டு கருவண்டு எப்படி கருப்பா இருக்குமோ வண்டு ஒத்து அந்த வண்டை போல இருண்ட இருண்டு போய் கருத்து இருக்கக்கூடிய குழல்வாராய் அக்காக்காய். கண்ணனுடைய குழலை வாருவதற்காக ஏ காகமே இங்கே வா அப்படின்னா பெரியாழ்வார் யசோதை. உடனே காகம் கேட்டுதான், அதெல்லாம் சரி, கருடன் வருவார் ஆதிசேஷன் வருவார்னா என்ன எதுக்கு கூப்பிட்டு இருக்க புரியலையே, அது என்ன கருப்பா இருக்கு என்ன உடனே காகத்தை கூப்பிட்டுடுவியா அப்படின்னு தான் காகம். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், ஆமாப்பா இவன் இருக்கானே ரொம்ப ஆச்சரியமானவன், அவன் பண்றதெல்லாம் வியக்கத்தக்க விதத்தில் தான் செய்வான். அவனுக்கு கருடனே வாகனமா வந்தாலும் கூட இல்ல இல்ல அந்த காக்கா பிடிச்சிருக்கு அதை வர சொல்லுன்னு அப்படிதான் கூப்பிடுவான். ஆதிசேஷனே அவனுக்கு படுக்கையா இருக்கும். ஆனா திடீர்னு என்ன பண்ணுவான், காளி என்ன ஒரு பாம்பை பிடிச்சு அது தலையில நாட்டியம் ஆடுறேன்னு போய் ஆடிட்டு வருவான். இவன் எப்ப எங்க எதை நினைக்கிறான்னு நம்மளால சொல்ல முடியாது. ஆனா நினைச்சுட்டா அதுதான் வேணும்னு அடம்பிடிப்பான். ஏன்னா அவன் யாருன்னா மாயவன் தன் குழல்வாராய் அக்கா காய். அவன் மாயவன், பல மாயங்கள் செய்பவன், வியக்கத்தக்க சக்தி கொண்டவன். அவனை பார்த்தா வியப்புக்கே வியப்பு வரும். நம்மாழ்வார் பாசுரம், வியப்பாய வியப்பில்லா மெய்ஞான வேதியனை. அவன் எளிமைதான் பெரிய வியப்பு. அந்த வியப்பான எளிமையாலதான் காகம் வேணும் காகம் வேணும்னு ஒன்ன நோக்கி கை காமிச்சுட்டு இருக்கான். 7 பாட்டா கை காமிச்சுட்டு இருக்கான். இதற்கு மேல் காகமே நீ மறுக்க கூடாது, நீ சாப்பிட்றதெல்லாம் அப்புறம் போய் சாப்பிட்டுக்கலாம், முதல்ல கண்ணன் காரியத்தை பாருங்கிறா. அதுதான் இந்த 7வது பாசுரம். பிண்ட திரளையும் பேய்க்கு இட்ட நீர்ச்சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடி திரியாதே, அண்டத்து அமரர் பெருமான் அழகு அமர் வண்டு ஒத்து இருண்ட குழல்வாராய் அக்காக்காய், மாயவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். பிண்ட திரளையும் பேய்க்கு இட்ட நீர்ச்சோறும் உண்டற்கு வேண்டி நீ ஓடி திரியாதே, அண்டத்து அமரர் பெருமான் அழகு அமர் வண்டொத்து இருண்ட குழல்வாராய் அக்காக்காய், மாயவன் தன் குழல்வாராய் அக்காக்காய். கூட்டம் கூட்டமாக வைக்கப்பட்டிருக்கும் சாத உருண்டை பித்திருக்களுக்காக வைப்பது, அத்தோடு பேய் பிசாசுக்கு என்று தண்ணீர் கலந்த சோறு வச்சிருப்பா. இதெல்லாம் சாப்பிடணும்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு ஓடி போகாத. வைகுண்டத்துல உள்ள நித்திய சூரிகளுக்கே தலைவன் அவன்தான் இந்த கிருஷ்ணன். அவனுடைய அழகான கூந்தல், அது வண்டு போல் கருத்து இருண்டு இருக்கு. அதை வாருவதற்காக காகமே இங்கே வா. மாயவன் வியக்கத்தக்க சக்தி கொண்டவன், ஆச்சரிய செயல்கள் செய்பவன், அவனுடைய குழல் வாருவதற்கு காகமே வாங்கிறது பாட்டின் திரண்ட பொருள். அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O crow, don't go after the rice balls placed for the manes or the food soaked in water placed for ghosts and evil spirits. Instead of eating them, come to our Krishna, who is the Lord of all Nityasuris in Vaikuntham, in order to comb his beautiful hair, which is dark as a beetle. Come here, O crow, come here to comb the hair of the wonderful Lord என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப அடுத்த 8ஆம் பாசுரம். காகம் ஒத்துன்றுத்து, சரி நீ குழல் வார ஆரம்பிச்சுடு, நானும் ஒத்துழைக்கிறேன்னு சொல்லிடுத்து. இப்ப பெரியாழ்வார் யசோதை குழல் வார ஆரம்பிக்கிறா. ஒரு நொடியில வாரிடுவேன்னு தான் சொன்னா. எல்லாரும் சொல்லும் போது அப்படிதான் சொல்லுவா, சார் 5 நிமிஷம் இங்க உட்காருங்க உடனே வந்துடுறேன்னு உட்கார வச்சிருவா. நாமும் அவர் வந்துருவார் நம்பி உட்காந்துருப்போம். 5 நிமிஷங்கிறது 5 மணி நேரம் கூட ஆகும் இல்லையா? பெரியாழ்வார் யசோதை வார ஆரம்பிச்சா. கேட்டது காகம், என்ன ஏதோ கண்ணிமைக்கும் நொடியில வாரிடுவேன், என்னாச்சுன்னு கேட்டுது. பெரியாழ்வார் யசோதை சொன்னாலாம், கொஞ்சம் நீராட்டல் பாசுரத்தை பாருன்னா. நீராட்டல் பாசுரத்தை ஏன் பார்க்கணும்? எண்ணெய் புளிப்பழம் கொண்டு இங்கு எத்தனை போதும் இருந்தேன்னு பாடினா இல்லையா, புளிப்பழம். அந்த புளிப்பழம்ங்கிறது சிகைக்காயை குறிக்குமா. அந்த தலையில என்ன சீயக்காயெல்லாம் போட்டு முன்னாடி கிருஷ்ணனுக்கு தேய்ச்சி விட்டுருக்கா. அது கொஞ்சம் கிருஷ்ணன் தலையில உட்காந்து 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 அது கொஞ்சம் செடுக்கா எடுத்தான். அந்த செடுக்க எடுக்கணுமா. அதனால அடுத்த பாட்டுல காகமே கிருஷ்ணனை அப்படியே புடிச்சுட்டு இருக்கேன், தலை வாரின்னு இருக்கேன், செடுக்கு எடுக்கணும், நீ பாட்டுக்கு இந்த நேரத்துல பாதியில பறக்காத, கண்ணிமைக்கும் நொடியில முடிக்கணும் தான் திட்டம், கொஞ்சம் செடுக்க எடுத்து கொஞ்சம் அப்படியே இரு அப்படின்னு சொல்ல போறா. என்னங்கிறத அடுத்த பகுதியில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.